ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இந்திய அணி கண்டிப்பாக இலங்கை அணியை ஒயிட் வாஷ் செய்வாங்க. 3 T20 போட்டியை வின் பண்ணுவாங்க, 3க்கு 3ன்னு. ஓடியையும் 3க்கு 3 வின் பண்ணுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணி தான் இருக்கிறது தரமான அணி அப்படின்னு சொல்லிட்டு இந்திய அணியின் தலைமை பயிற்சியாளரான Gautam Gambhir கொஞ்சம் இந்திய அணி குறித்து நல்லா பேசியிருக்காரு. இலங்கை அணி குறித்து கொஞ்சம் தாழ்வாகவும் பேசியிருக்காரு. அவர் என்ன பேசினார் ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, Gautam Gambhir அவர் பார்த்தீங்கன்னா இப்போ தான் இந்திய அணிக்கு முதல் முறையாக தலைமை பயிற்சியாளராக வந்திருக்காரு. முதல் சீரீஸே இப்போ ஸ்ரீலங்கா கூட இன்னொரு 3 நாளில் தொடங்க போகுது. அதுக்கு முன்னே பத்திரிக்கையாளர் சந்திச்சார் நம்ம Gautam Gambhir. அப்போ என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா, இந்திய அணி ரொம்பவே தரமான அணியாக இருக்குது, கண்டிப்பாக அது அந்த அந்த மாதிரி ஒரு அணிக்கு நான் பயிற்சியாளராக வந்திருக்கிறது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்குது, ரொம்ப பெருமையாக இருக்குது. ஏன்னா இந்தியாவுக்கு நான் சேவை செய்ய வந்திருக்கேன், கண்டிப்பாக எனக்கு ரொம்பவும் மகிழ்ச்சியாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இலங்கை அணி முன்ன ரொம்ப வலுவாக இருந்தாங்க, ஆனால் இப்போ ரொம்ப ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்பவே லோவாக போயிட்டாங்க. கண்டிப்பாக இந்திய அணி தான் இந்த சீரீஸை 2 தொடர் சீரீஸை இந்திய அணி தான் கண்டிப்பாக வின் பண்ணும். முக்கியமாக ஒயிட் வாஷும் பண்ணுறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் கண்டிப்பாக எங்கள் இந்திய அணி ரொம்ப வலுவாக இருக்குது. நாங்கள் ஃப்யூச்சர் நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இந்த T20 world cup அடுத்த 2026 வருது. அதுக்கான டீமை நான் ரெடி பண்ணணும் இப்போவே. அதனால் நிறைய இள வீரர்களுக்கு நான் வாய்ப்பு தருவேன், அதுலேருந்து பெஸ்ட்டு நான் செலக்ட் பண்ணுவேன். அதனால் கண்டிப்பாக இந்த சீரீஸு எனக்கு ரொம்பவே சவாலாக இருக்காது. ஏன்னா இலங்கை அணி ரொம்ப அந்தளவுக்கு பெரிய ஃபார்மில் இருக்க அணியாக இல்லை. அதனால் இது இந்திய அணி ஈஸியாக இந்த தொடரை வின் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் எப்படி சொல்கிறது, கொஞ்சம் நிக்கலாகவும் பேசியிருக்காருன்னு சொல்லலாம். ஏன்னா ஆடுறதுக்கு முன்னே யாரையும் சொல்லக்கூடாதுங்க. ஸ்ரீலங்கா நீங்கள் சொல்கிற மாதிரி முன்னே நல்ல டீமாக இருந்தாங்க, பட் இப்போ கொஞ்சம் வீக்காக இருக்காங்க. எல்லாம் ஓகே தான். இருந்தாலும் தொடர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னே இந்த மாதிரி பேசியிருக்கிறது கொஞ்சம் இதுவாக தாங்க இருக்குது. ஏன்னா இலங்கை அணி நல்ல பிளேயரில் இருக்காங்க, அசரங்கா, அசலங்கா, அப்புறம் மேத்யூ, அப்புறம் இந்த பத்திரானா சொல்லிட்டு நல்ல நல்ல பிளேயர்ஸ்லாம் இருக்காங்க. அதனால் நீங்கள் அதுக்கு முன்னே இந்த மாதிரி சொல்கிறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். பட் நல்ல கிரிக்கெட் விளையாடினா மட்டும்தான் யாராக இருந்தாலும் கிரிக்கெட்டில் ஜெயிக்க முடியும். அது மட்டும் உண்மை, 100க்கு 100 உண்மை. அதுதான். அன்றைக்கி டேயில் யார் கிரிக்கெட் நல்லா விளையாடுறாங்க அவங்க தான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம யூஎஸ்ஏலாம் பாகிஸ்தான் அடிச்சிருக்காங்க, ஜிம்பாப்வே பாகிஸ்தான் அடிச்சிருக்காங்க. அதனால் சின்ன சின்ன டீம்லாம் பெரிய டீம் அடிச்சிருக்கு. ஆனால் இலங்கை நல்ல டீம் கண்டிப்பாக, அதுவும் அவங்க நாட்டில் ஆடுறதுனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் இருக்கும். அதனால் எப்போவுமே மேட்சுக்கு முன்னே எதுவும் வாய் விடுறது தப்பு தான். அது Gautam Gambhir வழக்கமாக பண்ணுவார். பட் பயிற்சியாளர் ஆகியும் அவர் திருந்தலைன்னு நினைக்கும் போது தான் ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி நல்ல கிரிக்கெட் விளையாடுங்க, விளையாடி நல்லா ஜெயிக்கட்டும், ஓகே, நல்ல கிரிக்கெட் விளையாட்டும். அதனால் Gautam Gambhir இந்தமாரி பேசியிருக்கிறது நிறைய இலங்கை ஃபேன்ஸுக்கும் இலங்கை வீரருக்கும் கொஞ்சம் அதிர்ச்சி மாதிரி தான் இருக்குது. பார்க்கலாம் தொடர் யார் வின் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. ஏன்னா ஹர்திக் பாண்டியா ஒரு நல்ல கேப்டனாக தான் இருந்தார். அவரை தூக்கி சூரியகுமார் யாதவ் கொடுத்தாரு. அப்புறம் ஓடிஐயில் பார்த்தீங்கன்னா விராட் கோலி, ரோஹித் சர்மாலாம் கம்பல்சரி விளையாடணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டர் போட்டார்.
என்னதான் தெரில, Gautam Gambhir நம்ம கோச்சாக வந்திருந்து கொஞ்சம் ஓவராக தான் பண்ணிகிட்ருக்காரு. பார்க்கலாம், நீங்கள் சொல்லுங்கள், Gautam Gambhir கோச்சாக வந்திருக்குது உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா? அப்படி இல்லை நான் இந்த மாதிரி இலங்கை அணி குறித்து பேசியிருக்காரு, அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க சொல்லிட்டு ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.